இன்று செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி விரத நாளும் இணைந்து வரும் அபூர்வமான நன்னாள். முருகப்பெருமானுக்கு உகந்ததான இந்த நாளில் நாம் இந்த முருகனுடைய மாலா மந்திர ஸ்தோத்திரத்தையும் மந்திரத்தையும் ஒரு முறை கேட்டாலே பலவிதமான நன்மைகளை அடையலாம். முருகனை முருகி வழிபட்டால் துன்பங்கள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் முருகப்பெருமானின் மந்திரங்களை இன்றைய தினம் ஜபிப்பதோ கேட்பதோ மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், தைரியம் அதிகரிக்கும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும், நோய்கள் நீங்கும், பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும், செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பதாக பலவிதமான பலஸ்ருதிகளை அடக்கிய முருகப்பெருமானுடைய மாலா மந்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். எல்லோராலும் கூற முடியாது என்கிற காரணத்தினால் உங்களின் சார்பாக நானே பாராயணம் செய்கிறேன். நீங்கள் மனமுருகி கேளுங்கள். முருகப்பெருமான் சந்தோஷம் அடைவான். முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை மனமுருகி கேளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்க முருகப்பெருமான் அருள் புரிவான். ஸ்ரீ சுப்பிரமணியமாலா மந்திரஹ. ஓம் அஸ்ய ஸ்ரீ சுப்பிரமணியமாலா மகாமந்திரஸ்ய பிரம்மா ரிஷிகி காயத்ரி சந்தஹ ஸ்ரீ சுப்பிரமணியः குமாரோ தேவதா ஸ்ரீம் பீஜம் ஹ்ரீம் சக்திஹ க்ளீம் கீலகோ மம சர்வாபீஷ்டசித்யர்த்தே ஜபே விநியோகः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் குமாராய அங்குஷ்டாभ्यां நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சரவண பவாய தர்ஜனீभ्यां நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கார்த்திகேயாய மத்யமாभ्यां நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மயூரவாகனாய அநாமிகாभ्यां நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்கந்தாய கனிஷ்டிகாभ्यां நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சுப்பிரமணியாய கரதளகரபృష్టాभ्यां நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் குமாராய ஹிருதயாய நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சரவண பவாய சிரசே ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கார்த்திகேயாய சிகாயை வசட். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மயூரவாகனாய கவசாய ஹும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்கந்தாய நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சுப்பிரமணியாய அஸ்திராய பட். பூர்பவஸ்வரோமிதி திக்பந்தகா. ध्यानं பாளார்க்காயுதசன்னிபம் சிகிரதாரூடம் ச ஷட்பிர்முகைः வாஸ்வத்வாதசலோச்சனம் மணிமயைராகல்பகைராவிருத்தம் வித்யாபுஸ்தகசக்திகுக்குடதனுர்பாணாசிகேட்டான்விதம் ராஜத்கார்முகபங்கஜம் ஹிருதி மகாசேனான்யமாத்யம் பஜே.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நமோ பகவதே ருத்ரகுமாராய அஷ்டாங்கயோகநாயகாய மகார்கமணிபிரலங்கிருதாய கிரௌஞ்சகிரிவிதாரணாய தாரகசம்ஹாரகாரணாய சக்திசூலகதா கட்ககேடக பாசாங்குசமுசலப்பிராசாத்யநேக சித்ராயுதாலங்கிருத துவாதசபுஜாய ஹாரணூபுரகேயூரகடககுண்டலாதிவிபூஷிதாய சகல தேவசேனா சமூக பரிவృతాய மகாதேவசேனா சம்மோகனாய சர்வருத்ரகணசேவிதாய சகல மாத்ருகணசேவிதாய ருத்ரகாங்கேயாய சரவண சம்பவாய சர்வலோகசரண்யாய சர்வரோகான் அனஹன துஷ்டான் திராசய திராசய சர்வபூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சசான் உத்சாரய உத்சாரய அபஸ்மார குஷ்டாதீன் ஆகர்ஷய ஆகர்ஷய பஞ்சய பஞ்சய வாதபித்தஸ்லேஷ்மஜ்வராமயாதீன் ஆசு நிவாரய நிவாரய துஷ்டம் பீஷய பீஷய சர்வலுண்டாகாதீன் உத்சாதய உத்சாதய சர்வரௌத்ரம் தனுத்சாரய உத்சாரய மாம் ரக்ஷ ரக்ஷ பகவன் கார்த்திகேய பிரசீத பிரசீத. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய மகாபலபராக்கிரமாய கிரௌஞ்சகிரிமர்தனாய சர்வாசுரப்ராணாபஹரணாய இந்திராணி மாங்கல்ய ரக்ஷகாய த்ரயஸ்திரிம்சத் கோடி தேவதா வந்திதாய மகாப்ரளயகால அக்னிருத்ரகுமாராய துஷ்ட நிக்ரகசிஷ்ட பரிபாலகாய வீர மகாபல சர்வ பிரச்சண்ட மாருத மகாபல அனுமன்னாரசிம்ம வராகாதி சமஸ்த ஸ்வேத வராக சகிதாய இந்திராக்னியம நிர்ருதி வருண வாயு குபேர ஈசான ஆத்யாகாச பாதாள திக்பந்தனாய சர்வதண்டக்ரகாதி நவகோடி குருநாதாய நவகோடி தானவ சாகினி டாகினி வன துர்கா பீட்டா ஹரி கால பைரவி கண்ட பைரவி போம் போம் துட்ட பைரவி சகித பூத பிரேத பிசாத வேதாள பிரம்ம ராட்சசாதி துட்டக்ரகான் பஞ்சய பஞ்சய ஷண்முக வஜ்ரதர சமஸ்தக்ரகான் நாசய நாசய சமஸ்த ரோகான் நாசய நாசய சமஸ்த துரிதம் நாசய நாசய. ஓம் ரம் கிராம் கிரீம் மயூரவாகனாய ஓம் பட் ஸ்வாகா. ஓம் சௌம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஐம் சௌம் நம் கம் சௌம் சரவண பவ.
ஓம் சும் சுப்பிரமணியாய ஸ்வாகா. ஓம் கார்த்திகேய பார்வதி நந்தன ஸ்கந்த வரத வரத சர்வஜனம் மே வஜமானய ஸ்வாகா. ஓம் சௌம் சூம் சுப்பிரமணியாய சக்தி ஹஸ்தாய ரிக்யஜஸ்ஸாமார்த்தர்வணாய அசுரகுலமர்தனாய யோகாய யோகாதிபதயே சாந்தாய சாந்தரூபிணே சிவாய சிவநந்தனாய ஷஷ்டி பிரியாய சர்வஜானகிருதயாய ஷண்முகாய ஸ்ரீம் ஸ்ரீம் கிரீம் ஷம் விகங்காளாய காளரூபிணே சுரராஜாய சுப்பிரமணியாய நமக. ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய மயூரவாகனாய கௌரீபுத்ராய ஈசாத்மஜாய ஸ்கந்தஸ்வாமினே குமாராய தாரகாரயே சண்முகாய துவாதசநேத்ராய துவாதசபுஜாய துவாதசாத்மகாய சக்திஹஸ்தாய சுப்பிரமணியாய ஓம் நம ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் குமாராய அங்குஷ்டாभ्यां நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சரவணபவாய தர்ஜனீभ्यां நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கார்த்திகேயாய மத்யமாभ्यां நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மயூரவாகனாய அநாமிகாभ्यां நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்கந்தாய கனிஷ்டிகாभ्यां நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சுப்பிரமணியாய கரதலகர்பிட்டாभ्यां நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் குமாராய ஹிருதயாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சரவணபவாய சிரசே ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கார்த்திகேயாய சிகாயை வசட்டு. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மயூரவாகனாய கவச்சாய ஹூ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்கந்தாய நேத்ரத்ரயாய வௌஷட்டு. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சுப்பிரமணியாய அஸ்திராய பட்டு. பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்விமோகः. இதி ஸ்ரீ சுப்பிரமணியமாலா மந்திரம் சம்பூர்ணம்.
ரொம்ப அற்புதமானது, பல பேர் அறியாதது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. நாம் கேட்டாலே கேட்டது அனைத்தும் கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிகழ்ச்சியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.